நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரேஹானா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரம்பரியமான சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்ற இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கம கம நெய்மணத்தோட டேஸ்டியான சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் சொல்ல போகிற மெத்தடை மாற்றாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருளோட அளவுகள் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க மறந்துடாமல் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் பொங்கல் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரால் ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாலும் அது கூடவே 3 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அதே டம்ளரால் ஒரு டம்ளர் பால், 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். பாலை சூடு பண்ணும்போது நம்ம குக்கருக்கு கேஸ்கட்டோ விசிலோ போட தேவையில்லை. நம்ம சாதாரணமாக மூடி வச்சுக்கலாம். பாலும் தண்ணியும் சூடு வரட்டும். அதுக்கடையில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கடலப்பருப்பையும் சேர்த்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். அது லைட்டாக ஊறிட்டு இருக்கட்டும். ஓகே, பாருங்கள், சூப்பராக பால் பொங்கி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியும் கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாம். எல்லா அரிசியும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து நம்ம குக்கரோட மூடியில் கேஸ் கட் போட்டுட்டு மேலே நம்ம வெயிட்டையும் செட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை ஹையில் வச்சுட்டு ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஓகே, இன்னொரு அடுப்பில் நம்ம வெல்லத்தை பாகு காய்ச்சிக்கலாம். இந்த வெள்ளை பாகு வந்து ஒரு கம்பி பதம் இல்லைன்னா அரை கம்பி பதம் இருந்தால் போதும். பாகு பதம் வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஆற விட்டுடலாம். ஓகே, குக்கரில் மொத்தமாக 4 விசில் வந்ததுக்கப்புறம் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். நம்முடைய பொங்கல் வந்து நல்லா சூப்பராக குழைய வெந்துருச்சு. இதில் நான் இடித்த ஏலக்காய் 4, ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய், அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம கிளறதை விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும்.
பொங்கல் செய்கிறதுக்கு பொங்கல் பச்சரிசி தவிர வேறு எந்த அரிசியும் யூஸ் பண்ணாதீங்க. அதாவது குண்டு பச்சரிசிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா பொங்கல் வந்து கண்டிப்பாக நல்லா வராது. ஓகே, பொங்கலும் வெல்லமும் சேர்ந்து நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சதுக்கப்புறம் அந்த பொங்கலுக்கு உண்டான வாசனை வந்து நல்லா கம கமன்னு வந்துட்டுருக்குப்போ பாருங்கள், பொங்கல் வந்து இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப இலகலாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். ஓகே, அடுத்து இதில் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து முந்திரியை கொஞ்சம் நேரம் வறுத்துட்டேன், அதுக்கப்புறம் வந்து திராட்சை சேர்த்துக்கிறேன். ஓகே, முந்திரியும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ நெய்யோடு சேர்த்து பொங்கலில் கொட்டிடலாம். பொங்கலுக்கு நம்ம நெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும், அப்போ தான் அதோட லுக்கும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே, பாரம்பரியமான நெய் மினுமினுக்க சுட சுட டேஸ்டியான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இருக்கிற இந்த சர்க்கரை பொங்கல் மேலே நான் கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். அதுக்கும் மேலே வறுத்த முந்திரி அப்புறம் தேங்காய் பூ போட்டு வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக நம்ம பொங்கல் செஞ்சு இறக்கி வச்சதுக்கப்புறம் அது மேலே வந்து ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து சர்க்கரை பொங்கலுக்கு கண்டிப்பாக பால் சேர்த்து தான் செய்யணும். பால் சேர்க்காம செய்யாதீங்க, நல்லா இருக்காது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.